Hello students, good morning. இந்த பாடத்தில் வந்து அதாவது ஃபிசிக்ஸில் வந்து தேர்ட் லெசன் இயக்க விதிகள், laws of motion. Second lesson வந்து இயக்கம் அப்படிங்கிறத பற்றி படித்தோம். இப்போ இதில் வந்து இயக்க விதிகள், ஒரு பொருள் வந்து இயங்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில விதிகள் இருக்குது, லாஸ். அது என்னென்ன விதிகள் அப்படிங்கிறத நம்ம படிக்க போகிறோம். இந்த பாடத்தில் முக்கியமாக வந்து நியூட்டனின் விதிகள் அப்படின்னு படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த நியூட்டனின் விதிகளுக்கு இடையேயான தர்க்க ரீதியான தொடர்பு, அதுக்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் தனித்த பொருளின் விசைப்படம் மற்றும் தொடர்புடைய கணக்குகள், உந்த மாறா விதி, பொருட்களின் இயக்கத்தில் உராய்வு விசையின் பங்கு, மைய நோக்கு மற்றும் மைய விலக்கு விசைகள், மைய விலக்கு விசையின் தோற்றுவாய், தோற்றுவாய்னா ஆரிஜின். அப்போ இதெல்லாம் வந்து இந்த பாடத்தில் படிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த அறிமுகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம உலகத்தில் அதாவது பிரபஞ்சத்தில் எல்லா பொருள்களும் என்ன செய்யுது, ஒன்றோட ஒன்று தொடர்பு இருக்குது. இதில் மனித இனம் வந்து என்ன இருக்குது, எல்லாருக்கும் எல்லா பொருள்களுக்குமே வந்து இயற்கையோட தொடர்பு நிறைய இருக்குது. ஆனால் மனித இனம் இயற்கையோட, அதாவது இயற்கையோட தொடர்பு, அதோட இயற்கை நிகழ்வுகள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மழை பெய்யுது, அப்போ இந்த மழை பெய்கிறதுக்கும் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு இருக்குது, இப்படி வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றையாக பற்றி படிக்கிறோம். இப்போ படிக்கிற போது நமக்கு வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கையில் சில கேள்விகள் வருது. பொருள்கள் எவ்வாறு இயங்குது, இப்போ மேகங்கள் எப்படி நகருது, இந்த மாதிரி இருக்கும் இல்லையா. அப்போ நிலா எப்படி நகருது, மூவ் ஆகுதா, சூரியன் எப்படி சுற்றுதா, பூமி சுற்றுதா, இல்லை ஏன் சுற்றுது, நட்சத்திரங்கள் எப்படி இயங்குது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறோம். இதை தவிர நம்ம பூமியில் காணப்படக்கூடிய ஒவ்வொரு இப்போ உயிரற்ற பொருள்கள், உயிருள்ள பொருள்கள் எல்லாத்தையும் பற்றி நம்ம ஒரு கொஷின் கேட்குறோம். எப்படி இது இயங்குது, இயக்கம் அப்படின்னா என்ன, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றது தான் இயக்கம் அப்படின்னு நீங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கீங்க. ஆனால் இந்த பொருள் நகர்றதுக்கு ஏதோ ஒன்று ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்? ஒன்று, அந்த பொருளை வந்து ஏதோ ஒன்று இழுக்குது, இல்லாட்டி தள்ளுது. இப்போ ஒரு புக்கு வந்து அது பாட்டுக்கு ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம அதை தள்ளினா தான் அது என்ன செய்யும், அது தள்ளப்படும். இல்லாட்டி அது பாட்டுக்கு ஓய்வு நிலையிலேயே இருக்கும். சரியா? இப்போ இதுக்கு வந்து ஒரு வெளிப்புற விசை வந்து நமக்கு தேவையாக இருக்குது. இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த இயக்கத்தை வந்து காமன் சென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பொது புரிதல், அதில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து அரிஸ்டாட்டிலுங்கிற ஒரு அறிஞர் கூறினார். ஆனால் அதுக்கப்புறம் ஆராய்ச்சியாளர்கள், அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடிச்சதில் கலீலியோ என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், கலீலியோவின் சாய்தளம் மற்றும் பந்து சோதனை. ஒரு பாலை வந்து நீங்கள் வந்து ஒரு சாய்வான தளத்தில் உருட்டி விட்டிங்கன்னா எவ்வளோ விசையோடு நீங்கள் வந்து அதை உருட்டி விடுறீங்களோ அது சமதளத்துக்கு வந்து மறுபக்கம் வந்து அதே ஸ்பீடில் வந்து ஏறும். சரியா? இந்த படத்தை பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆரம்ப நிலை L1 அப்படின்னா சொரசொரப்பாக இருக்குது இந்த பரப்பு, வேகம் L2 வந்து எங்கே இருக்குது, இறுதி நிலை இருக்குது. ரெண்டாவது படத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலை இருக்குது, L2 எவ்வளோ வேகமாக போகுது. இப்படி ஒவ்வொரு படத்தில் சியில் ABC, அப்போ எவ்வளோ ஸ்பீடில் நம்ம வந்து அதை தள்ளுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அது என்ன செய்யுது, அந்த இறுதி நிலையிலையும் போய் அடையுது. புரியுதா? அப்போ இதில் வந்து பாருங்கள், ஏல வந்து ரெண்டு சாய்த்தளங்களும் ஒரே சாய்கோணத்தில் உள்ள போகுது. ரெண்டுமே இந்த பக்கம் வந்து ஒரு 60 டிகிரினா அந்த பக்கம் 60 டிகிரினா அந்த பந்தோட மூமெண்ட் எப்படி இருக்குது, அது எப்படி போகுது. அப்புறம் வழுவழுப்பு தன்மை அதிக வழுவழுப்பாக இருக்குது அப்படின்னா அது எப்படி இருக்குது, அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் விரிகோணம் மாதிரி இருக்குது அந்த சியில் அப்படிங்கிறம்போது அது எவ்வளோ வேகமாக போகுது பாருங்கள். L2ல் L1 வந்து ஹைட் வந்து L2 வந்து எவ்வளோ வேகம், இறுதி நிலை ரொம்ப ஃபாஸ்ட்டாக மேலே ஏறுது. அதுக்கப்புறம் டியில் வந்து பார்த்திங்கன்னா சாய்கோணமே இல்லை, ஒரு இடத்துலேருந்து உருட்டி விடுங்க நேர்கோட்டு பாதையில் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. புரியுதா? அப்போ அது எங்கேயோ போய் நிற்கிது, முடிவில்லா தொலைவை நோக்கி செல்கிறது. இப்போ கலீலியோ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சாய்கோணத்தை சுழியாக்கும் போது பந்து கிடைத்தள திசையில் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ இதில் என்ன அப்படின்னா, இந்த இயக்கம் தொடர்ந்து நடைபெற இதில் கலீலியோ சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ஒரு இயக்கம், ஒரு பொருள் ஒரு இடத்துலேருந்து இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு விசை மட்டும் கொடுத்தா போதும், தொடர்ந்து அதுக்கு விசை கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஆரம்பத்தில் ஒரு விசை மட்டும் கொடுத்தா போதும், ஆரம்ப விசை. அதுக்கப்புறம் அது என்ன செய்யும், அது பாட்டுக்கு ஓடிட்டுருக்கும் அப்படிங்கிறத இந்த பந்து பரிசோதனை மூலமாக சொல்கிறாரு. எனவே விசை செயல்படாத நிலையிலும் பொருளினால், அதனால் அப்படின்னா விசை செயல்படாமல் இருக்கிற இடத்துலையும் பொருள் என்ன செய்யும், சின்ன சின்ன டிஸ்டர்பன்சஸ் இருந்தால் கூட என்ன செய்யும், ஒரு சின்ன காற்று அடித்தா கூட அதுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு இயங்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அதுக்கு இருக்குது. இதுதான் என்னது. இதனால் என்ன பண்ணாங்க, கலீலியோ வந்து இயக்கத்தை வந்து விசையிலேருந்து தனியாக பிரிக்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா நியூட்டன். இப்போ நியூட்டன் அப்படிங்கிறவர் வந்து மூன்று விதிகள் இருக்குது நியூட்டன் வந்து. இந்த முதல் விதி வந்து பாருங்கள், இயக்கம் பற்றிய ஒரு ஆழமான புரிதல். இயக்கத்தை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு நியூட்டன். அதில் வந்து முதல் விதியில் என்ன கொடுத்துருக்கிறாருன்னு பாருங்கள். ஒரு பொருளின் மீது வெளிப்புற விசை ஒன்று செயல்படாத வரை அது தனது ஓய்வு நிலையிலோ அல்லது மாறா திசை வேகத்திலுள்ள சீரான இயக்க நிலையிலோ தொடர்ந்து இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு பொருள் மேலே, அதாவது ஒரு பொருள் இருக்குது, ஏதோ ஒரு கார் ஏதோ ஒன்று இருக்குது, அந்த பொருள் மேலே இன்னொரு பொருள் அதை தள்ளணும், இல்லாட்டி அது மேலே ஏதாவது ஒரு விசை கொடுக்கணும். அப்படி கொடுக்காம இருந்தோன்னா அது அப்படியே ரெஸ்ட் பொசிஷனில் இருக்கும், ஓய்வு நிலையிலேயே தொடர்ந்து இருக்கும். இல்லை அதுக்கு ஒரு விசை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது என்ன செய்யும், அப்படியே ஒரே சீரான இயக்க நிலையில் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அது எப்போ அப்படி தொடர்ந்து அந்த முடுக்கம் மாறாமல் இருக்கும் இல்லையா? வேறு அந்த விசை வந்து அதிகமாக்காமல் ஒரே விசை ஒரு தடவை கொடுத்துட்டோன்னா அது சீரான ஒரு வேகத்தோடு போய்கிட்டே இருக்கும். புரியுதா? இப்போ சில நேரங்களில் இந்த பொருள் வந்து ஒரு விசை தான் அதை தள்ளுது, அப்போ தான் அது இயங்க முடியும், தானாக தன்னால் இயங்க முடியாது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் நிலைமம் அப்படின்னு பேர். இங்கே கொடுத்துருக்குறாங்க டெஃபனிஷன், தானே இயங்க முடியாத தன்மை, தானே இயங்க முடியாத தன்மை அல்லது தனது இயக்க நிலையை தானே மாற்றிக்கொள்ள இயலா தன்மைக்கு நிலைமம் என்று பெயர். நிலைமம் அப்படின்னாலே என்ன அப்படின்னா தனது நிலையை மாற்றுவதை எதிர்க்கும் தன்மை. அதாவது அது அதே நிலையில் இருக்கும், அதுக்கு இன்னொரு வந்து ஒரு எதிராக வந்து ஏதாவது ஒரு பொருள் வந்து இது பண்ணினாதான், எதிர்த்த ஒரு சக்தி கொடுத்தாதான், ஆற்றல் கொடுத்தாதான் அது என்ன செய்யும், இல்லாட்டி ஒரு விசை ஃபோர்ஸ் கொடுத்தாதான் அதை வந்து அந்த இடத்துலேருந்து நகரும். இல்லை அது அப்படியே ஓய்வு நிலையிலே இருக்குது அப்படின்னா அந்த பொருளுக்கு பேர் நிலைமம் அப்படின்னு பேர். சரியா? இப்போ ஓய்வில் நிலைமம் அப்படின்னா என்ன? இப்போ ஒரு பஸ் வந்து போயிட்டே இருக்கு, பஸ்ஸில் நம்ம உட்காந்துட்ருப்போம். இல்லை பஸ் வந்து ஓய்வு நிலையில் பேருந்து, ஓய்வு நிலையில் பேருந்துன்னா என்ன, பஸ்ஸு நின்றுட்டுருக்கு, பஸ்ஸு நின்றுட்டுருக்க பஸ்ஸில் நம்ம ஏறி உட்காந்துருக்கோம். அந்த பஸ்ஸு டிரைவர் வந்து பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணோன்னே என்ன செய்வோம், டக்குன்னு ஒரு குலுக்கு குலுக்கி நம்ம என்ன செய்வோம், பின்னாடி அப்படி போவோம். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்ச நேரம் ஓய்வு நிலையிலே இருக்கோம், திடீர்னு அதை ஸ்டார்ட் பண்ணோன்னே என்ன ஆகுது, அந்த இயக்க நிலைக்கு நம்ம ஓய்வு நிலையிலேருந்து மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. அப்போ என்ன செய்யுது, நமக்கு நம்ம உடம்பு தன்னால் பின்னோக்கி தள்ளப்படுது. இந்த இதுக்கு பேர் என்ன காரணம் அப்படின்னா இந்த நிலைம பண்பு தான் காரணம். சரியா? அப்போ தனது ஓய்வு நிலையை தானே மாற்றிக்கொள்ள இயலாத பொருளின் தன்மை ஓய்வில் நிலைமம் எனப்படும். தனது ஓய்வு நிலையை தானே மாற்றிக்கொள்ள இயலாத பொருளின் தன்மை ஓய்வில் நிலைமம் எனப்படும். அடுத்து இயக்கத்தில் நிலைமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பஸ் வேகமாக போயிட்டே இருக்குது, சடனாக ஒரு பிரேக் போடுறாங்க. பிரேக் போட்டாலும் நம்ம என்ன செய்வோம், டக்குன்னு முன்னாடி இருக்க அந்த கம்பியில் போய் ஒரு முட்டு முட்டிகிட்டே வருவோம். சரியா? இதுவும் என்னது, அப்போ அந்த வேகமாக ஒரு பஸ்ஸு போய்கிட்டு இருக்கும்போது நம்மளோட பாடியும் என்னாகும், அந்த இயக்க நிலைக்கு தன்னால் மாறிடுது. அப்போ அந்த ஓய்வு நிலைக்கு அது கரெக்டாக அந்த பஸ்ஸு பிரேக் டவுன் ஆகும்போது இல்லை பிரேக் போடும்போது நம்ம இயக்க நிலையிலேருந்து ஓய்வு நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு ஜெர்க்கு, அதாவது ஒரு மாற்றம் வருது நம்மளுடைய இதில் பாடியில். அதுக்கு பேர் நிலைம பண்பு. இதுக்கு என்ன அப்படின்னா இயக்கத்தில் நிலைமம். மாறா திசை வேகத்தில் ஒரு பொருள் தனது இயக்க நிலையை தானே மாற்றிக்கொள்ள இயலாத தன்மை இயக்கத்தில் நிலைமம் எனப்படும். இந்த இடத்துல வந்து ஒரு பொருள் இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த பொருள் வந்து சடனாக தன்னோட நிலைமையை மாற்றிக்கொள்ள முடியல. அப்போ அதுக்கு என்ன செய்யுது, ஒரு முன்னாடி போய் பின்னாடி வந்து அதுக்கு ஒரு அது என்ன ஒரு மூமெண்ட், ஒரு இயக்கம் இருக்கிறனால அதுக்கு இயக்கத்தில் நிலைமம் அப்படின்னு பேரும். மூணாவது பார்த்திங்கன்னா இயக்க திசையில் நிலைமம். அதாவது ஒரு கல்லை வந்து ஒரு கயறு எடுத்துக்கோங்க. அந்த கயரில் வந்து ஒரு முனையில் கல்லை கட்டிட்டு விரலை வச்சு அப்படியே நம்ம வந்து கையில் வச்சு அப்படியே சுற்றிட்டே இருந்தோன்னா திடீர்னு ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றும்போது என்னாகும், இந்த கயறு அந்து போச்சு. கயிறு அந்து போன உடனே என்னாகும், கல் எங்கே போய்விடும்? இந்த வட்ட பாதையில் நம்ம சுற்றிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த வட்டத்துக்கு தொடுகோட்டு பாதை. தொடுகோட்டு பாதைனா என்ன, இங்கே இருக்கு இல்லையா, இதுதான் வந்து இந்த ஏ இந்த இருக்குது பாருங்கள், இந்த ஏ கோடு, ரெட் கலர் கோடு இருக்கு இல்லையா, அந்த கோட்டில் தொடுகோட்டு பாதையில் வேகமாக செல்லுது. சரியா? இப்போ பிஐ நோக்கியோ சிஐ நோக்கியோ அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், பி வந்து எங்கே இருக்குது, அந்த பாதையிலேருந்து விலகி போகுது, வட்ட எல்லை பாதையிலேருந்து விலகி போகுது. சி வந்து வட்ட மையத்தை நோக்கி உள்ளே போய்கிட்டு இருக்கு. சரியா? ஆனால் இது வந்து எப்படி போகுது, அந்த கல் தொடுகோட்டு பாதையில், வட்டத்தின் எல்லை கோட்டுக்கு தொடுகோடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கோட்டு பாதையில் கல் வந்து போகுது. இந்த மாதிரி போகிறதுக்கு பேர் இயக்க திசையில் நிலைமம் அப்படின்னு பேர். சரியா? அப்போ தனது இயக்க திசையினை தானே மாற்றிக்கொள்ள இயலாத பொருளின் தன்மை இயக்க திசையில் நிலைமம் எனப்படும். இந்த பொருள் இதில் வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த பொருளை இப்போ இந்த பொருள் இருக்கு இல்லையா, இதை வந்து ஓய்வு நிலை இல்லது மாறா திசை இயக்க நிலையை இதை நம்ம எப்படி நம்ம இது பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஓய்வு நிலையில் நிலைமம், இயக்கத்தில் நிலைமம், இயக்க திசையில் நிலைமம் அப்படின்னு படித்தோம் இல்லையா. இதுக்கு நமக்கு வந்து ஒரு குறிப்பாயம் வேணும். என்ன குறிப்பாயம்? குறிப்பாயம்னா என்ன? இந்த மூன்று ஆய அச்சு தொகுப்பு வரைகிறோம் இல்லையா, ஒரு எக்ஸ் ஆயச்சு ஒய் ஆயச்சு, அந்த கார்டீசியன் ஆய அச்சு தொகுப்பு, அதுக்கு தான் குறிப்பாயம் அப்படின்னு பேர். அந்த குறிப்பாயத்தில் தான் நம்ம என்ன செய்யணும், இந்த பொருளோட ஓய்வு நிலை இல்லை இல்லாட்டி மாறா திசை வேகத்தில் இயக்க நிலையை குறிக்கணும். ஓகேயா? அப்போ உண்மையில் நியூட்டனின் முதல் விதி நிலைம குறிப்பாயத்தை தான் வரையறுக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். அடுத்த வீடியோவில் நிலைம குறிப்பாயங்கள், அதாவது இனர்ஷியல் ஃப்ரேம்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஓகேயா? Thank you.